இலை எண்ணெய் கத்திரிக்காய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்திருக்கேன். கட் பண்ணுறப்போ எண்டு வரையிலும் கட் பண்ணிக்கலாம். நல்லா பார்த்து கட் பண்ணுங்கள், கைக்கு இது கட் பண்ணிக்காதீங்க. ஃபுல் எண்டு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஏதாச்சும் சொத்தை இருக்கான்னு பார்த்து நாலாக கட் பண்ணி தண்ணியில் சேர்த்துக்கலாம். தண்ணியில் சேர்க்காம இருந்தீங்க அப்படின்னா கருத்துரும், அது இல்லாத நாக்கில் வந்து அரிப்பு மாதிரி வரும், அந்த காரத்தன்மை இருக்கனால. இப்போ அடுத்து காரத்துக்கு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து வெங்காயம் மேக்ஸிமம் மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கலாம், அப்போ தான் சீக்கிரமாக வேகும். தக்காளியை காம்பு எடுத்துகிட்டு அதையும் நம்ம கட் பண்ணிக்கலாம். எல்லாமே மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பூண்டு தட்டி வச்சாச்சு. இப்போ வாழலையை வச்சு இப்போ கத்திரிக்காவை சேர்த்து அது கூட கருவேப்பிலை, தட்டி வச்சுருக்க பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய், சின்னதாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒன்று, காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கனால நான் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், உப்பு மட்டும்தான் சேர்க்குறேன். இது மைல்டாக இருக்கும் காரம் வந்து. இப்போ நம்ம வாழை இலையை கட்டுறதுக்காக வாழை நார் வந்து கிழிச்சாச்சு. இப்போ வாழை இலையை அழகாக மடித்து நம்ம கட்டிக்கலாம். நுனி இலையாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் மடிக்கிறப்போ ஈஸியாக மடிக்க வரும். ரெண்டு இலையாக கூட போட்டுக்கோங்க, அப்போ தான் வேக வைக்கிறப்போ நல்லா உள்ளே வந்து வேகும். இப்போ நல்லா வாழை நார் போட்டு கட்டிக்கலாம். இழுக்கிறப்போ ஸ்லோவாக இழுத்து முடிச்சு போடுங்க. வேகமாக இழுத்திங்க அப்படின்னா இலை வந்து கிழிஞ்சிரும். இது மாதிரி நல்லா டைட்டாக கட்டிக்கலாம். இப்போது தோசைக்கல்லில் எண்ணெய் சேர்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை வச்சு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இது ரெண்டு பக்கமாக திருப்பி திருப்பி ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு வேக வைங்க. இடையில தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா இலை வந்து கருகிடுச்சு, உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம கட்டின நார் வந்து எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்னு. இப்போ நம்ம பிரித்து பார்க்கலாம்.
சூடாக இருக்கும், பார்த்து பிரிங்க. சூப்பராக வெந்து வந்திருக்கு. நீங்கள் கத்திரிக்காய் எடுக்கிறப்ப பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்தீங்க அப்படின்னா தான் சீக்கிரமாக வேகும். நம்ம நுனி வரையிலும் காம்பை கட் பண்ணியிருக்கனால காம்பு வந்து தனியாக எடுத்துகிட்டு வந்துருச்சு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக வெந்து வந்திருக்கு. தக்காளி, பூண்டு, வெங்காயம் எல்லாமே சூப்பராக வெந்து அருமையாக வந்திருக்கு. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம இப்போ சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.